ஏண்டா நான் பார்த்துட்டேன் பார்த்துட்டேன் பார்த்துட்டேன். நான் பார்த்தது உங்களை தானா, தளபதியை தானா? அதாவது குசேலன் பட டயலாக் அதுதான் எனக்கு ஞாபகம் வருது. நான் பார்த்தேன்னு சொன்னது வெளியில நம்புவாங்களா? உங்களை தான் பார்த்தேனா? ஐயோ பார்த்துட்டேன், இதே கண்ணு, இதே முக்கு, இதே வாய், இதே கை, இதே காலா, உங்களை தான் பார்த்தேனா? நம்ப முடியல சார்.
நான் மதுரையிலேருந்து வரேன். என் பேர் பூவேஷ் பிரசாத். நான் இது சென்ட் சென்ட் மேரிஸ் ஸ்கூலில் படித்தேன். நான் நாலு பேருக்கு நன்றி சொல்லணும்னு விருப்பப்படுறேன். அம்மா, அப்பா, டீச்சர்ஸ், டூஸ் டியூஷன் அண்ணே நாலு பேர் சேர்த்து எங்கள் அம்மா அப்பாவுக்கு பொன்னாடை ஏற்றணும்னு நான் நான் ஆசைப்பட்றேன்.
என் பேர் வர்ஷிதா. நான் மதுரை டிஸ்ட்ரிக்ட் திருமங்கலத்திலேருந்து வர்றேன். அரசு பள்ளியில் படித்தேன். இந்த நான் டென்த்தில் ஃபோர் நைன்ட்டி நானூற்றி தொண்ணூறு மார்க்ஸ் எடுத்தேன். எங்கேயுமே எனக்கு கிடைக்காத ரெக்கக்னிஷன் ஃபஸ்ட்டு டைம் எனக்கு இவ்வளோ பெரிய ஸ்டேஜில், அதுவும் விஜய் அண்ணா கையிலேருந்து கிடைச்சதுல ரொம்ப சந்தோஷம். நான் இந்த இடத்துக்கு நாங்கள் வந்தப்போ எங்களை சந்தோஷமாக welcome பண்ண ஆனந்த் அங்கிளுக்கும், நாங்கள் இந்த ஸ்டேஜில் இவ்வளோ தூரம் வந்ததுக்கு எங்கள் உங்களை சேஃபாக கூட்டிகிட்டு வந்த எங்கள் திருமங்கலம் தொகுதி சதீஷ் அங்கிளுக்கும் ரொம்ப thanks சொல்கிறேன். டீச்சர்ஸ் பேரண்ட்ஸை தாண்டி நான் இவ்வளோ மார்க் எடுத்ததுக்கு முக்கிய மோட்டிவேஷனாக இருந்தது விஜய் அண்ணா மட்டும்தான். நான் ஒரு தீவிர ஃபேன். அவங்கள எப்படி பார்க்குறதுன்ட்டு அதெல்லாம் ஒரு லைஃப் டைம் ட்ரீம்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இது ஒரு ட்ரீம் கம் ட்ரூ மூமெண்ட். அதுவும் நான் இவ்வளோ படித்து விஜய் பார்க்குறது, விஜய் அண்ணாவை பார்க்குறதுக்கு ஒரே வாய்ப்பு நம்ம மார்க்ஸு நம்ம படித்தாதான் முடியும் அப்படின்னு விஜய் அண்ணாவை பார்க்குறதுக்காகவே படித்தேன் நான். உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்ன பேசுகிறதுனே தெரில. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த மேடையில் நிற்கிறது எல்லாருக்கும் எவ்வளோ பெரிய சந்தோஷம் அப்படிங்கிறது இங்கே வந்து நின்று பார்க்கும்போது தெரியுது. நாங்கள் வந்து தலைவர் தளபதி விஜய் கிட்ட அவார்டு வாங்க வந்தோம். பக்கத்தில் நிற்கும் போது தெரியுது இளைய தளபதி விஜய் கிட்ட அவார்டு வாங்க வந்திருக்கோம். அவ்வளோ சார் சுறுசுறுப்பு, ஆக்டிவ், தண்ணி கூட குடிக்காம இவ்வளோ நேரம் நின்றுட்டே இருக்காங்களே, நாங்கள் ரொம்ப வருத்தப்பட்டோம். நீங்கள் போய் சாப்பிட்டு வந்தது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சுங்கன்னா. ஒரே ஒரு வார்த்தை, இந்த சிங்கத்துக்கு பின்னாடி தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா சிங்க பெண்களும் எப்பயுமே அண்ணாவுக்கு துணையா இருப்போம். சும்மா வாய் வார்த்தைக்கு இல்லை, அது எப்ப இருந்தோ எங்களோட ஆசை. அண்ணா வந்து போன வருஷம் அடிக்கல் நாட்டியிருக்காங்க. நாங்கள் கண்டிப்பாக உறுதுணையா இருப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து இப்பல இருந்து எப்பயுமே இருப்போம். நன்றி, வணக்கம்ண்ணா.
பாப்பா,
உசுப்பேத்துறவங்கள்ட்ட உம்முனும் கடுப்பேத்துறவங்கள்ட்ட கம்முன்னு இருந்தா வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும்.
அண்ணா, இதை நாங்க ஃபாலோ பண்றோம்னா எப்பயுமே.
அனைவருக்கும் வணக்கம். நான் மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி வட்டத்திலேருந்து வரேன். உசிலம்பட்டியில் இருக்கிற வெள்ளமலைப்பட்டியில் அரசு கள்ள மேல்நிலைப்பள்ளி வெள்ளமலைப்பட்டியிலேருந்து வரேன். நான் ஒரே எனக்கு சப்போர்ட்டாக இருந்த என்னோடய டீச்சர்ஸ், பேரண்ட்ஸ், அப்புறம் விஜய் அண்ணாக்கும் thank you. அப்புறம் என்னை இங்கே அழைச்சிட்டு வந்த திரு எஸ்ஓபிஎம் விஜய் மகாலிங்கம் அண்ணனுக்கும் திரு மதன்குமார் அண்ணனுக்கும் நன்றி. ஒரு சின்ன விஷயம் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். உசிலம்பட்டின்னு சொன்னாலே எல்லாருக்கும் தெரிகிற ஒரே விஷயம் பெண் சிசு கொலை. அது வந்து அது எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் இப்போ எனக்கு என்ன பெருமையாக இருக்குன்னா, இங்கே உசிலம்பட்டி த தொகுதி சார்பாக வந்திருக்கிற ஆறு பேர் ஆறு பேரில் ஐந்து பேர் மாணவிகள். அதுதான் எனக்கு பெருமையாக இருக்குது. Thank you.
என் பேர் கீர்த்தனா சக்தி. நான் வந்து மதுரை மாவட்டம் சோழவந்தான் தொகுதியிலேருந்து வரேன். விஜயண்ணாக்கு ரொம்ப thanks, இது மாதிரி எங்களை மோட்டிவேட் பண்ணி அவார்ட்ஸ் கொடுக்கறதுல. இது வந்து பெரிய கிஃப்ட் எங்கள் அம்மாவுக்கு. போன தடவை வந்து அவார்ட் ஃபங்க்ஷன் பார்த்துட்டு இது மாதிரி என்னையும் கூட்டு போகணும் அப்படின்னு கேட்டாங்க. அது மாதிரி எங்கள் அம்மாவை நான் கூட்டு வந்திருக்கேன். அதில் எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. எங்களை இவ்வளோ தூரம் கூட்டு வந்து ஆர்கனைஸ் பண்ண மதுரை வடக்கு மாவட்ட செயலாளர் கல்லாணை அண்ணனுக்கும் ஹரீஷ் அண்ணா மற்றும் ராஜேஷ் அண்ணாக்கும் ரொம்ப நன்றி. விஜயண்ணாவை நம்ம நல்லா நடிகராக பார்த்துட்டோம், விஜயண்ணாவை டான்ஸ் ஆடி பார்த்துட்டோம். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் முதலமைச்சராக பார்க்கணும். We are waiting அண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து மதுரை மாவட்டத்தில் சோழவந்தான் அப்படின்ற ஊர்லேருந்து வர்றேன். அந்த ஊரை பாதி பேருக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். அங்கே உள்ள ஒரு அரசு மேல்நிலை ப பெண்கள் மேல்நிலை பள்ளி தான் படிக்கிறேன். என்னை வந்து அங்கீகாரம் பண்ண விஜய் சாருக்கு வந்து நான் ரொம்ப நன்றிகள் தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி அவருக்கு வந்து அடுத்த வாரம் பர்த்டே அப்படின்றனால நான் வந்து அவருக்கு advance happy birthday sir. Thank. இங்கே வந்து எங்கள் அம்மாவையும் அப்பாவையும் நான் வந்து கூட்டிகிட்டு வந்து.
நாங்கள் வெள்ளித்திரையில் மட்டும்தான் பார்த்துக்கிட்டு இருந்தோம் சாரை. ஆனால் நேரடியாக பார்க்குறதுக்கு வாய்ப்பு கொடுத்த என் என் பொண்ணு நல்லா எஃபெக்ட் எடுத்து நல்லா படித்து சாரை நேரடியாக பார்க்குறதுக்கு வழிவகை பண்ணுச்சு. அதுக்கு நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் சார்லதா. நான் மதுரை மாவட்டம் அத்திப்பட்டின்ற கிராமத்துலேருந்து வந்திருக்கேன். விஜய் அண்ணாவை பார்க்குறதுன்றது ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருந்துச்சு. இங்கே இவங்களை பார்க்குறதுன்றது அவ்வளோ ஈஸி கிடையாது. ஆனால் என்னோட படிப்பு மட்டும் படிப்பால் மட்டும்தான் இவங்களை வந்து பார்க்க முடிஞ்சுச்சு. நான் படித்தனால மட்டும்தான் என் பேரண்ட்ஸை இங்கே இவ்வளோ பெரிய ஸ்டேஜ் கூட்டிகிட்டு வந்து என்னால் ஹானர் பண்ண முடிஞ்சுச்சு. நான் வெற்றி பெறுவதுக்கு காரணமாக இருந்தேன் எங்கள் ஸ்கூல் டீச்சர்ஸ், பிரின்சிபல்ஸ் எல்லாத்துக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நானும் எங்கள் ஃபேமிலியும் இங்கே எவ்வளோ சேஃப்டியாக வந்திருக்கோம்னா அது காரணம் டிவிகே மெம்பர்ஸ் தான். மதுரை மாவட்ட செயலாளர் விஜய் மகாலிங்க அண்ணனும் சேடப்பட்டி ஒன்றிய தலைவர் சிவராம் அண்ணனுக்கு நான் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். லாஸ்ட் ஒன்றே ஒன்றுனா, எங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸும் எங்கள் கெமிஸ்ட்ரி டீச்சர் வசந்த் சார் வந்து விஜய் அண்ணாவோட தீவிரமான ரசிகர்கள். அவங்களுக்காக விஜய் அண்ணா ஒரு ஹாய் மட்டும் சொன்னா போதும்.
Warm and very good afternoon எல்லாருக்குமே. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எப்படி ஹாப்பினஸை சொல்கிறதுனே தெரில. ஃபஸ்ட்டு தளபதிக்கு தான் ரொம்ப thanks சொல்லணும். ஏன்னா இன்னும் நம்பவே முடியலை நான் இங்கே நிற்கிறேன்றதை. அவ்வளோ ஹார்ட் பீட்லாம் ரைஸ் ஆகுது. என் பேரண்ட்ஸ்க்கு, அதுக்கப்புறம் என் டீச்சர்ஸ்க்கு எல்லாத்துக்குமே ரொம்ப thanks. அதுக்கப்புறம் இங்கே நான் வர்றதுக்கு ஹெல்ப் பண்ண மதுரை மாவட்டம் தங்கப்பாண்டி சார் அவங்களுக்கும், பாலாஜி, அதுக்கப்புறம் செந்தில்குமார் அண்ணா, அவங்க ரெண்டு பேருக்குமே ரொம்ப thanks. உங்கள் மூணு பேரும் தான் ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க இங்கே வர்றதுக்கு. எல்லாத்துக்கும் thanks. தளபதி வந்து எப்பயுமே குட்டி ஸ்டோரி சொல்கிற மாதிரி நான் ஒரு குட்டி கவிதையோடு முடிச்சிடுறேன். அதாவது இப்போது நம்ம தாய்மொழி தமிழ், அதில் மூன்று எழுத்து. நம்மளோட இயக்கம் என்ன? தவெக, டிவிகே, அதுலேயும் மூன்று எழுத்து. நம் நெஞ்சில் குடியிருக்கும் நம் தளபதியின் பெயர் விஜய், அதுவும் மூன்று எழுத்து. நாம் அவருக்கு கொடுக்க போகும் பரிசு வெற்றி, வெற்றி, வெற்றி மட்டுமே. நாளை நமதே, வெற்றி உமதே.
இங்கே கூடியிருக்க அனைவருக்கும் வணக்கம். விஜய் சாருக்கு வணக்கம். ஃபஸ்ட்டு இந்த மேடைக்கு என்னைய கூட்டிகிட்டு வந்து எங்கள் முக்கியமாக காரணமாக இருந்தது எங்கள் அம்மா தான். அடுத்து எங்கள் அப்பா, அடுத்து என்னோடய ஸ்கூல் டீச்சர்ஸ், அதுக்கப்புறம் விஜய்னா உங்களுக்கு ஒரு ரெக்வெஸ்ட்டு. அது அடுப்பூதும் பெண் அடுப்பூதும் பெண்களுக்கு கல்வி எதற்கு அப்படின்ட்டு அந்த காலத்தில் வந்து பெண்களை யாருமே படிக்கிறதுக்கு அனுப்ப மாட்டாங்க. ஆனால் இப்போது வந்து பெண்கள் வந்து படிக்கிறது, காலேஜ், ஸ்கூலு எல்லாத்துக்கும் சுதந்திரமாக போயிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ திருப்பியும் பெண்கள் வந்து ஸ்கூலுக்கு வெளியே அனுப்பவே பெற்றோர்கள் வந்து பயப்படுறாங்க. நீங்கள் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் வந்து சிஎம்மாக வந்தக்கப்புறம் அந்த நிலை மாறணுன்ட்டு நான் உங்கள்கிட்ட ரெக்வ ஹம்ப்லி ரெக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன்.